இங்கதான்.
ஆ ஆ பெருசா இருந்துச்சா?
இங்கதான். இல்ல, கொஞ்சம், ஆமா, கொஞ்சம் நீளமா தான் இருக்கு.
இதுக்குள்ள போயிருச்சா?
கண்ணுக்குள்ளதான் போச்சு. லைட் போட்டு விடணும்.
ஆ போடுங்க. கல்லை தாண்டி இங்கிட்டு போகல, அது பார்த்தீங்களா? சரி வாடா. இந்த இங்க இருக்கு இருக்கு.
இருக்கானே.
ம், தண்ணி பாம்பு தான்.
ரொம்ப நேரமா இங்கேயே தானே நின்னுட்டு.
ம்.
அவன் கல்லை விட்டு வெளியே இறங்க.
அஞ்சாறு போல இருக்குது.
இல்லை, தண்ணி பாம்பு தான். அதான் தண்ணிச்சாரை தண்ணிச்சாரை.
கண்டிப்பா.
அங்கே படுத்துட்டு அப்படியே பேச்சு சவுண்டு கேட்கும், இங்கிட்டு வந்துருச்சு அப்படியே உங்களுக்கு.
அடிக்கும் பார்த்தேன், சரி அன்னைக்கு போல வேணாம் அப்படின்னு சரி ஒரு இருந்தேன்.
ஆ
அடிக்க வேணாம்னு. அர்ச்சனை இங்கிருந்து தலையை வச்சு அப்படி டக்குன்னு வச்சு அனுப்பி அப்படியே.
எங்கடா வச்சிருக்க மண்டைய? இங்கே தான் வச்சிருக்கியா மண்டைய? சரி வா வா வா. சரி சரி சரி, பயப்படா பயப்படா வா. ரோட்டில் போய் படுக்கலாமா நீ? அப்புறம் அடிச்சு போடுவாங்களா அவனை எப்படி பார்த்தனா?
என்ன நீட்டமா இருக்கு.
ம்.
சரி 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 சரியா, பயப்படாத வா வா வா. ம் ம் வா, ஓடியா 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 ஓடியா. வாங்க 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 வாங்க. அவ்வளோ கிரிப்பாக பிடிக்கிறீங்களா? ம் ம் சொல்லுங்க.
இல்லையா?
போதுமா?
ஆ இது பத்தாதுக்கா, கொஞ்சம் பெருசாக இருக்கேன்.
என்ன பருப்பு மாட்டேன் தெரியுது.
ஆ ம்
பார்க்க ஒல்லியா தெரிஞ்சு. பவர் இல்லையா? அது இப்படி தூக்கி வருது தலையை.
நல்லப்பா மாதிரியே தூக்கும்.
ம்.
அங்க உள்ள வீட்டுல கவர் இருக்காப்பா?
இந்த கவர்.
அது அந்த அதை பாருங்க.
ஆ, அது போதும். நில்லு நில்லு. ம், அங்கே இருக்கு. இல்லை, வந்துருச்சுக்கா, கவர் வந்துருச்சு. ஆ.
ஓட்டை இருக்கு. ஓட்டை இருக்கு.
ஸோ நல்லா பார்த்துக்கோங்க மக்களே, இது வந்து தண்ணி பாம்பு, நல்ல பாம்பு மாதிரி படம் எடுத்து காமிக்கும். கரெக்டாக தப்பாக எடுத்துட்டு கட்டி விரியான்னு நினச்சிருவீங்க. ஸோ இது ஒரு விஷமில்லாத பாம்பு, ஆனால் பயங்கரமாக தவி தவி கடிக்கும்.
எதையும் தின்று தள்ளிங்க. அது உடம்பு எப்படி இருக்கு? இழுக்கமாக வைக்கிறது, அது ஒரு சிரிப்பு வைக்கிறது.
ம், போ. ம், கீழே கீழே மேலே ஏற்று. ம், போ உள்ள. இன்னும் கொஞ்சம் மண்டை ஏற்று. ம், போ உள்ள போ. அவ்வளோதான் அவ்வளோதான். போ, அங்கே யாரும் இல்லை, நீ தான் இருக்க, போ.
அது எப்படி நாக்கு நீட்டுது?
போயா. நகண்டுக்கிறவா? ம், சரி, நான் நகண்டுக்கிறேன். ம், போங்க, உள்ளே போங்க. அங்கே யாரும் இல்லை, போங்க. சென்சாரை வச்சு செக் பண்ணுறீங்களாக்கு. போங்க, இன்னொரு இடத்துக்கு போகணும். ம், போங்க. போப்பா. ஆ, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை.
தண்ணி சாரம் எல்லாமே.
ம், தண்ணி சாரை.
போயா போயா. ம், போங்க, உள்ளே போங்க. என்ன யோசனை பண்ணுறீங்க? போங்க.
கவுரு
ஆ இல்லை போதும், இது போதும், நல்லா இருக்கு.
பெரிய இதாக இருக்கும், பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல கொடுங்க. ம், இல்லை போப்பா.
அப்படியே போகுது, நிற்கிது.
சரி, குட் பை, உள்ளே போங்க. இங்கே இருந்துச்சா? கரெக்டா இங்கே இருந்துச்சாக்கா? இந்த சைடுலையா?
இந்த இடத்துல இருந்துச்சு. சரி அடிப்போம்னு பார்த்தேன்.
இந்த இங்கே இருந்துச்சு.
ஆ,
ஏற்கனவே ஒரு நாள் ஒரு பாம்பு அடிச்சு விட்டேன்னு தொடர அது
அடிக்கக்கூடாதுண்ணே. அக்கா, இந்த செங்கலை வந்து தள்ளி பரப்பி கூட போட்டு விட்ருங்க.
ஆ.
இந்த செங்கல் வந்து நீங்கள் இப்படி ஓரமாக ஒதுக்கி போட்டுருங்க.
உதவி கூட
ஏன்னா இங்கே புதர் வேற இருக்கு. ஸோ அப்போ அதாவது வந்து இங்கே பதுங்கிட்டு இங்கே வாசலுக்கு வந்து ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
இந்த கீழே வர கேப்பு இருந்துச்சுப்பா, கீழே கேப்பு வந்து அதுக்குள்ள வந்து
அது போக அந்த செங்கலுக்கு உங்கள் செவருக்கு அடியில் வந்து சின்ன சின்ன ஓட்டைகளும் இருக்கு. அதனால இந்த செங்கரை இங்கே கூட எடுத்து போட்டுக்கோங்க இந்த பக்கம். ஏன்னா அப்புறம் இங்கே வந்து தங்க ஆரம்பிச்சானா ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் வந்து படியில் ஏறி ஒரு நேரம் வந்து ஏறிக்கிறோம். ஸோ அதனால செங்கலை மட்டும் தள்ளி போட்டுருங்க. செவரை ஒட்டி எதுவுமே வைக்கக்கூடாது.